வணக்கம். சம்பளம் வந்த ரெண்டே நாள்ல அக்கவுண்ட்ல சேமிக்க எதுவும் இல்லையேன்னு எப்பவாச்சும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அப்போ இது உங்களுக்கு தான். உங்க பண பழக்கத்துல ஒரே ஒரு சின்ன விஷயத்த மாத்துறது மூலமா எப்படி ஒரு பெரிய செல்வத்தை உருவாக்க முடியும்னு தான் இப்ப பார்க்க போறோம். இது உங்க நிதி வாழ்க்கையே மாத்த போற ஒரு சூப்பரான ஐடியா. நம்மள நிறைய பேர் இந்த கேள்வியை நமக்கு நாமே கேட்டிருப்போம் இல்லையா? மாச கடைசியில பார்த்தா சேமிக்க ஒண்ணுமே இருக்காது. ஏன் இப்படி நடக்குது? வாங்க இதுக்கான பதில கண்டுபிடிப்போம். சரி, வாங்க இத பத்தி கொஞ்சம் டீப்பா பேசுவோம். இங்க பிரச்சனை உங்ககிட்ட இல்ல, நாம எல்லாரும் ஃபாலோ பண்ற அந்த பழக்கமான நிதி திட்டத்திலேயே ஒரு பெரிய தப்பு இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இதுதான் நாம வழக்கமா ஃபாலோ பண்ற ஃபார்முலா. சம்பளம் வந்ததும் நம்ம எல்லா செலவுகளையும் முடிச்சிட்டு கடைசியா மிச்சம் இருக்கிறத சேமிப்போம். ஆனா இந்த மெத்தட்ல சேமிப்புங்கிறது ஒரு ஆப்ஷனலா தான் இருக்குமே தவிர ஒரு முக்கியமான விஷயமா இருக்கவே இருக்காது.
இதுக்கு பின்னாடி ஒரு சைக்கலாஜிக்கல் காரணம் இருக்கு. அதுக்கு பேரு பார்க்கின்சன் விதி. சிம்பிளா சொல்லணும்னா உங்க வருமானம் ஏற ஏற உங்க செலவுகளும் ஆட்டோமேட்டிக்கா ஏறிடும். புது ஃபோன் வாங்கலாம், பெரிய வீட்டுக்கு போலான்னு ஆசைகள் வளர்ந்துகிட்டே போகும். இதனால தான் சம்பளம் கூடினாலும் மாச கடைசியில கையில எதுவும் நிக்க மாட்டேங்குது.
ஆனா கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு அருமையான தீர்வு இருக்கு. அதுதான் உங்களுக்கு நீங்களே முதல்ல பணம் செலுத்துறது. இது நம்ம நிதி ஃபார்முலாவையே தலைகீழ மாத்த போற ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்.
இத பாருங்க, இங்க சேமிப்பு தான் முதல் உரிமை. அதாவது சம்பளம் வந்த உடனே முதல்ல சேமிப்புக்கான பணத்தை எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற பணத்துல தான் உங்க செலவுகளை பாத்துக்கணும். இப்ப சேமிப்புங்கிறது மிச்சம் மீதி இல்ல, அதுதான் உங்க முதல் செலவு.
இந்த ரெண்டு வழிமுறைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. பழைய மெத்தட்ல சேமிக்கிறதுக்காக உங்க மனச நீங்களே கண்ட்ரோல் பண்ணி போராடணும். ஆனா இந்த புது மெத்தட்ல செலவு பண்றதுல ஒரு கட்டுப்பாடு தானாவே வந்துடும். இது ஒரு சின்ன மைண்ட் செட் சேஞ்ச் தான், ஆனா இதோட ரிசல்ட் ரொம்ப பெருசு.
சரி, ஏன் இந்த மெத்தட் இவ்ளோ சூப்பரா வேலை செய்யுது? ஏன்னா இது நம்ம மூளை வேலை செய்யற விதத்துக்கு ஏத்த மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இது உங்க மன உறுதியை நம்பி இல்ல. நீங்க சேமிப்பு பணத்தை வேற அக்கௌண்ட்டுக்கு மாத்துனதும் உங்க கண்ணுக்கு அது தெரியாது. அப்போ அது செலவுக்கு இல்லாத பணம் மாதிரி ஒரு ஃபீல் வந்துரும். இதனால சேமிக்கிறத ஒரு தியாகமா பார்க்காம அது ஒரு வெற்றியா பார்க்க ஆரம்பிப்பீங்க.
ஓகே, இந்த திட்டமெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா இதை எப்படி பிராக்டிக்கலா செய்யறதுன்னு யோசிக்கிறீங்களா? வாங்க பார்க்கலாம். இதை செயல்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஈஸி, குறிப்பா இப்ப இருக்கிற டெக்னாலஜியை வச்சு.
இதை செய்யறதுக்கு மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். முதல்ல உங்க வரவு செலவை கணக்கு போட்டு எவ்வளவு சேமிக்க போறீங்கன்னு தெளிவா முடிவு பண்ணுங்க. இதுதான் உங்க டார்கெட். ஆனா இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப் என்னன்னா எல்லாத்தையும் ஆட்டோமேட் பண்றது தான். அதாவது சம்பளம் வந்ததும் நீங்க முடிவு பண்ண சேமிப்பு தொகைய உங்க கைக்கு வரதுக்கு முன்னாடியே தானா வேற ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு போயிடணும்.
ஆரம்பத்திலேயே பெருசா சேமிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. உங்க வருமானத்துல வெறும் ஒரு சதவீதத்துல இருந்து ஆரம்பிங்க. இங்க எவ்வளவு சேமிக்கிறோங்கிறத விட மாசம் மாசம் தப்பாம சேமிக்கிற பழக்கத்தை உருவாக்குறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, இப்ப சேமிக்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்த கேள்வி, இந்த பணத்தை எங்க கொண்டு போய் வைக்கிறது? இதுக்கு ஒரு தெளிவான பிரியாரிட்டி லிஸ்ட் இருக்கு. வாங்க, அத பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாம். உங்க சேமிப்பு பணம் இந்த வரிசைப்படி தான் போகணும். முதல்ல உங்க கம்பெனி பிஎஃப்க்கு கொடுக்கிற மேட்சிங் கான்ட்ரிபியூஷனை மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் ஒரு சின்ன எமர்ஜென்சி ஃபண்ட் உருவாக்குங்க. அதுக்கப்புறம் அதிக வட்டி இருக்கிற கிரெடிட் கார்டு கடனை எல்லாம் அடைங்க. அதை முடிச்சதும் உங்க மூணுல இருந்து ஆறு மாச செலவுக்கு தேவையான முழு எமர்ஜென்சி ஃபண்டை உருவாக்குங்க. கடைசியா உங்க எதிர்கால இலக்குகளுக்காக முதலீடு செய்ய ஆரம்பிங்க.
இந்த சேமிப்பு பழக்கத்தை எவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்கிறோமோ அது எவ்வளவோ பவர்ஃபுல்னு சொல்றதுக்கு ஒரு சூப்பரான உதாரணத்தை இப்ப பார்க்க போறோம். இது காம்பவுண்டிங்கோட மேஜிக்கை உங்களுக்கு புரிய வைக்கும்.
இங்க ரெண்டு பேர் இருக்காங்க. நபர் ஏ தன்னோட இருபத்தஞ்சு வயசுல மாசம் முன்னூறு டாலர்னு வெறும் பத்து வருஷத்துக்கு மட்டும் முதலீடு பண்றாரு. அவரோட மொத்த முதலீடு முப்பத்தி ஆறாயிரம் டாலர். இன்னொருத்தர் நபர் பி தன்னோட முப்பத்தஞ்சு வயசுல ஆரம்பிச்சு முப்பது வருஷத்துக்கு மாசம் முன்னூறு டாலர் முதலீடு பண்றாரு. இவரோட மொத்த முதலீடு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் டாலர். இப்ப ரிசல்ட்ட பாருங்க. உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அறுபத்தஞ்சு வயசுல கம்மியா முதலீடு செஞ்ச நபர் ஏ கிட்ட ஏழு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் டாலர் இருக்கு. ஆனா மூணு மடங்கு அதிகமா முதலீடு செஞ்ச நபர் பி கிட்ட வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் டாலர் தான் இருக்கு. எப்படி இது சாத்தியம்? இதுக்கு ஒரே காரணம் டைம். ஆமாங்க, நபர் ஏ வெறும் பத்து வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சதால நாலு லட்சத்தி பதிமூணாயிரம் டாலர் அதிகமா சம்பாதிச்சிருக்காரு. செல்வம் சேர்க்கறதுல மிக முக்கியமான விஷயம் எவ்ளோ பணம் போடுறோங்கிறத விட எவ்ளோ சீக்கிரம் ஆரம்பிக்கிறோங்கிறது தான். பாருங்க, உங்களுக்கு நீங்களே முதல்ல செலுத்துறதுங்கிறது ஒரு லாட்டரி டிக்கெட் மாதிரி இல்ல. இது ஒரு சிஸ்டம். மெதுவா ஆனா உறுதியா உங்களை பணக்காரராக்குற ஒரு சிஸ்டம். இது உங்க நிதி எதிர்காலத்துக்காக நீங்களே எழுதிக்கிற ஒரு செக் மாதிரி.
கடைசியா ஒன்னு சொல்றேன். இதோட உண்மையான நோக்கம் பணத்தை பைல்ஸ் அண்ட் பைல்ஸா சேர்க்கறது மட்டும் இல்ல. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய வாழ்றதுக்கு, உங்க நேரத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிறதுக்கு, உண்மையான நிதி சுதந்திரத்தை அடையிறதுக்கு தான். அந்த சுதந்திரத்துக்கான மொத படி நீங்க உங்களுக்காக ஒதுக்குற அந்த மொத சேமிப்புல இருந்து தொடங்குது.